தஞ்சாவூரோட ஒரு பழமையான கோவில் இருக்கு அப்படின்னா நீங்க நம்ப முடியுதுங்களா? இருக்குங்க, கண்டிப்பா நம்பித்தான் ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோவிலை வந்து கட்டி இருக்கிறாங்க. இந்த கோவிலோட அவுட்லுக் பார்த்துட்டு நானுமே நினைச்சேன், இந்த கோவில்ல பெருசா என்ன இருக்க போகுது அப்படின்னு நினைச்சேன். உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எப்பா இந்த அளவுக்கு வந்து பயங்கரமா கோவில்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாம் பயங்கர லெஜெண்ட் தான் அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுச்சுங்க. அதாவது வந்து இப்போ தஞ்சாவூர் கோவில் கட்டுறதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டினாங்க. ஆனா இந்த கோவிலை கட்டி நாலாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகுதுங்க. ஆனா வந்து பெருசா வந்து கவனிக்கப்படாத நிலைமையில தான் இந்த கோவில் வந்து அதிகமாவே இருக்குதுங்க. இப்போ தஞ்சாவூர் அப்படின்னா அது சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரியுங்க. அந்த கோவிலை தெரியாதவங்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி கோவில்லாம் வந்து அதிகமா யாருக்குமே வந்து தெரியறது கிடையாது. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல மலையடிப்பட்டி அப்படின்ற ஊர்ல தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. நீங்க வந்து இது மாதிரி பழைய காலத்து கோவில்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஏத்த ஸ்பாட்டுன்னு தான் சொல்லுவேன். உள்ள பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த காட்டுற மண்டபத்துக்குள்ளதான் சிவபெருமான் இருக்காங்க. அது இந்த சிவபெருமானுக்கு வந்து நம்ம தீப ஒளி காட்டினா மட்டும்தான் வந்து தெரியுவாங்க. மத்தபடி அங்க வெளிச்சமே பாத்தீங்கன்னா உள்ள வராதுங்க. அங்க இருக்கிற அந்த சிலையெல்லாம் பார்த்து வியந்து போய் நின்னுட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க கட்டி வச்சிருக்கிறாங்க. சோ நீங்களும் வந்து யாராவது வந்து போறீங்க சுத்தி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி கோவில் போய் விசிட் பண்ணி பாருங்க, ரொம்பவுமே நல்லா இருக்கும். பாய், நீ அடுத்த வீடியோல பார்க்கலாம்.